Hey guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் உங்களை மாதிரி ஒரு சூழ்நிலை கைதியா இருந்தவன் தான். இக்கட்டான சூழல்களுக்கு அடிமைப்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். எந்த மாதிரியான விஷயங்கள்னா, ADJUST பண்ணிப்போ, யார் என்ன பண்ணாலும், யார் உன்னை தப்பு சொன்னாலும் ADJUST பண்ணிப்போ, இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், இல்லை சொசைட்டியில் எல்லாரும் பார்க்குறவங்க நம்ம அசிங்கமாக படுவோம், கொஞ்சம் ADJUST பண்ணிப்போ, விட்டு கொடுத்து போ, நம்ம அடுத்தவங்க கண்ணுக்கு முன்னாடி நம்ம தோத்த மாதிரி தெரியக்கூடாது, குடும்ப மானம் போயிடும், அம்மா அப்பா மானம் போயிடும், சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம தோத்துருவோம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சராசரியான சிந்தனைகளுக்கு உட்படுத்தப்பட்டவன் தான் நானும். நான் சொல்றேன், இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப ஒரு விக்டிம்ஸ் ஆன, ஐ மீன் விக்டிமைஸ் பண்ற ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்குற தாட்ஸ்னால டிப்ரெஷனுக்கு ஒரு முக்கியமான காரணமா மக்கள் இன்னைக்கு உள்ளாராங்க. இளைஞர்கள் முக்கியமா அதுக்கு ஒரு காரணத்துக்கு உள்ளாராங்க நண்பர்களே. ஸோ ADJUST பண்ணி போ அப்படின்றத இன்னைக்கு தூக்கி போடுங்க. நீங்க நீங்களா இருங்க, உங்க வேல்யூ புரிஞ்சுங்க, உங்ககிட்ட ADJUST பண்ணி போட்டோம். எல்லாத்துக்கும் நீங்க ADJUST பண்ணி போய் ADJUST பண்ணி போகணும். சரி, ADJUST பண்றது தப்பு கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, ஒரு பாண்ட் இருக்குன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம ADJUST பண்ணி போகணும். பட் ஒரு லெவலுக்கு மேல நம்மளையே நம்ம தொலைக்கிற அளவுக்கு ADJUST பண்ணணும்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் தேவை கிடையாது. ஸோ அதுவும் சுத்தி சமுதாயம் கண்ணுக்கு அழகா பண்ணணுன்றதுக்காக ADJUST பண்ணி ADJUST பண்ணி நாளடைவில் டெய்லி எதுக்குடா வாழ்றோன்ற அளவுக்கு நம்ம ஒரு ADJUST பண்ணி நம்ம தொலைக்கிற அளவுக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஷாக்கில் உடைங்க, தைரியமா இருங்க, பிடிச்ச மாதிரி இருங்க. எதுக்கு ADJUST பண்ணணுமோ அதுக்கு ADJUST பண்ணலாம். எல்லாத்துக்கும் ADJUST பண்ணி உங்க வாழ்க்கையை நீங்க தொலைக்க வேண்டாம் நண்பர்களே. ஓகே, ஸோ என் வாழ்க்கை நீங்க நல்லா இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். நீங்க அதை தைரியமா பண்ணணுன்றதை நான் உங்களை என்கரேஜ் பண்றேன். Okay, have a lovely day. See you all soon guys.